புலம்பினார்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய ஸ்டேடியம் அல்லது எங்களுடைய பிரதேசத்தில் நகரத்தை அண்மித்த பிரதேசத்தில் இருப்பதின் காரணமாகவே
நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இந்த வெற்றிகரமான சுற்றிவளைப்பினை மேற்கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் 12 பேருக்கு ரூபாய் 4,70,000 பெறுமதியான போலீஸ் மா அதிபர் நிதியத்தில் இருந்து பரிசு பொருட்கள் வழங்கி வைக்கப்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து
சிக்கியுள்ள இருண்ட வானில் உண்மையான சுதந்திரத்தின் ஒளிக்கதிர்கள் எழும். நாளைய தினத்துக்காக லட்சக்கணக்கான மனிதர்கள் அணிதிரளும். இனிய கனவுகளை கைவிடாத எமக்கே உரிய தேசத்தின் எமது மக்களின் புதிய எதிர்பார்ப்பின் கதை இது. இரவு வேளை இருள் திரைக்குள் மாத்திரமன்றி சூரியன் உச்சம் கொடுக்கும் நண்பகலில் கூட நகரங்கள், கிராமங்கள், வீதி எங்கும் ரகசியமாக பொழியும் அன்பான பிள்ளைகளின் கனவை கலைக்கும், தேசத்தின் வலிமையை நொடிப்பொழுதில் செயலிழக்கச் செய்யும், காரிருளில் பொதுமக்களின் ஆன்மாக்களை அடிமைப்படுத்த முயற்சிக்கும், உண்மையை மறைக்கும் மிகவும் பலம் வாய்ந்த மோசமான மாயமான புயல் போதைப் பொருள். ஒவ்வொரு உயிரையும் பறிக்கும், எதிர்காலத்தை மூடிவிடும், குடும்பங்களை
தேசிய வேலை திட்டத்தின் பிரதம அதிதியாக இந்த நிகழ்வில் இணைந்து கொள்கின்றார் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உங்கள் முன்னாக இந்த நேரத்தில் இந்த நிகழ்வில் இணைந்து கொள்கின்றார். விஷமத்ரவிய.
ආදරය විඳ දමනවා. අපි සූදානම් වෙන්නේ මේ විෂ මත්ද්‍රව්‍ය මෙහෙයුමත් සමග ඒ බිඳුණු හදවත් නැවත යා කරන්නට. ඒ බිඳුණු හදවත් කතා කරන වීඩියෝ පැලයක් වෙතට අප දැන් යොමු වෙමු.
இவ்வளவு அழகான இதயம் கொண்ட ஒருவரை பற்றி எனக்கு.
அவரை போல இந்த உலகில என்னை நேசிக்க யாரும் இல்லை. அவன் என் உயிர். அவன் எவ்வளவு அழகான மனிதன் என்பதை அவனே மறந்துவிட்டான். எங்கே இருக்கின்றேன், என்ன செய்கின்றேன் என்பதை கூட மறந்துவிட்டான்.
25 ඔක්තෝබර් 30 වෙනිදා සුගතදාස ක්‍රීඩා ක්‍රීඩාංගණයේදී ආරම්භ වුණා. උතුරු පළාත් කමිටුව වේදිකාවේ ගරු හා සාගර සම්පත් පිළිබඳ අමාත්‍ය රාම, එවැගේම කරුණානාදන් ඉලංකුමාර, ෂණ්මුගනාදන් ශ්‍රී භවානන්දන් තුම්, ඒ වගේම රාජ්‍ය ආරක්ෂක ලේකම් තැන්පත් ආරක්ෂක ලේකම්තුමා වන Vice Admiral, Vice Marshal, Air Vice Marshal Sampath Konta මැතිතුමා ඉතාම ගෞරවයෙන් ආරාධනය කරනවා. ඒ වගේම අප ඉතාමත් ගෞරවයෙන් ආරාධනය කර සිටිනවා පොලිස්පති නීතිඥ ප්‍රියන්ත වීර.
இந்த நேரத்தில் 2026ஆம் ஆண்டின் முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தில் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கம் பாரதூரமான குற்றங்களை மிகவும் திறமையான முறையில் கையாண்டு அவற்றை தீர்த்து வைத்தவர்கள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படை உத்தியோகத்தர்களையும் அதனோடு இணைந்து முப்படை உத்தியோகத்தர்களையும் பாராட்டி போலீஸ் மா அதிபர்களுடைய பரிசு தொகையிலிருந்து அவர்களுக்கான பரிசில்களும் நற்சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்படுகின்றன. இந்த நேரத்தில் தொடர்ந்து இடம்பெறவிருப்பது
மத தலைவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். அதே போல இந்த தேசிய நிகழ்ச்சி திட்டத்தினை தேசிய ரீதியிலே அங்குரார்ப்பணம் செய்து அதன் தொடர்ச்சியாக மாவட்ட ரீதியாக இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த முழு நாடுமே ஒன்றாக என்று சொல்லுகின்ற தொனிப்பொருளிலே இந்த அங்குரார்ப்பண நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அதிமேத ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை இந்த நிகழ்விற்காக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மக்கள் சார்பிலே அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். அதே போல இன்றைய இந்த நிகழ்விலே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கடற்றொழில் அமைச்சரும் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவருமான கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களையும், அதே போல
பவ்வி தின்னும், பவ்வி என்றால் மலம் என்று அர்த்தம். பன்றியோடி கூடிய பசுவும் பவ்வி தின்னும். ஆகவே கெட்டவர்களோடு சகவாசம் செய்தால் நாங்களும் கெட்டவர்களாகி விடுவோம். நல்லவர்களோடு சகவாசம் செய்தால் எங்களுக்கு நல்ல குணங்கள் வந்து தொற்றிக்கொள்ளும். அதை போலத்தான் உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் என்று ஸ்பெயின் நாட்டு எழுத்தாளர் குறித்து வைத்தார். நிறைவாக வள்ளுவத்தோடு நிறைவு செய்கிறேன். தமிழினுடைய பெருமைக்குரிய செல்வம் திருக்குறள். திருவள்ளுவர் சிற்றினம் அஞ்சல் என்று ஒரு அதிகாரத்தை அமைத்து அழகாக சொன்னார். நிலத்து இயல்பால் நீர் திரிந்தற்றாகும்.
இன்று கூடப்பட்டிருக்கின்ற யாழ் மாவட்டத்தினுடைய போதைப்பொருள் ஒழிப்புக்கான மகாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சகல மதங்களையும் சார்ந்த மதகுருமார்களே, அதே போன்று எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்களே, இராணுவ அதிகாரிகளே, முப்படைகளையும் சேர்ந்த அதிகாரிகளை, போலீஸ் மா அதிபர் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, எங்களுடைய ஆளுநர் அவர்களே, அதே
புலம்பினார்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய ஸ்டேடியம் அல்லது எங்களுடைய பிரதேசத்தில் நகரத்தை அண்மித்த பிரதேசத்தில் இருப்பதன் காரணமாகவே அது பெண்களுக்கு பாதுகாப்பானது. அந்த நிலைமையும் கூட நாங்கள் கருத்தில் கொண்டே இந்த சர்வதேச ரீதியாக இருக்கின்ற இன்றோடு ஸ்டேடியத்தை உருவாக்குகின்ற போது இன்றைக்கு அதற்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறார். பாப்போம் வழக்கில் நடக்கும். அப்ப இதன் மூலமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது
තිළිණ ප්‍රදානය කරනු ලබනවා. විශේෂ කාර්යාංශයේ නිලධාරීන්ට ලත් තොරතුරකට අනුව සිදු කරන ලද වැටලීමකින් කේරළ ගංජා කිලෝ 322ක් ග්‍රෑම් 860ක්, ඒ වගේම මේ සාර්ථක වැටලීම සහ අධිකරණ ක්‍රියාවලිය සාර්ථක කිරීම වෙනුවෙන් නිලධාරීන් 9 දෙනෙකු සඳහා රුපියල් 5,50,000ක මුදලක් පොලිස් තියාගාර මුදලින් වෙන් කර තිබෙනවා. ඒ මුදල දැන් කණ්ඩායම් නායක ප්‍රධාන පොලිස් පරීක්ෂක පී අමරසිංහ මහතා විසින් ලබා ගනු ලැබුවා. ඉන් අනතුරුව කිලිනොච්චිය පොලිස් ස්ථානයේ දූෂණ මර්දන අංශයේ ස්ථානාධිපති වෙත යුද හමුදා බුද්ධි අංශයේ නිලධාරීන් ලද තොරතුරකට අනුව එම නිලධාරීන් ඇතුළු කණ්ඩායමක් විසින් සිදු කරන ලද සාර්ථක වැටලීමකින් ලොරි රථයක් ප්‍රවාහනය කරමින් සිටි අත්අඩංගුවට ගැනීම වෙනුවෙන් ඒ සාර්ථක වැටලීමට සහභාගී වුණු නිලධාරීන් සඳහා ගරු ජනාධිපතිතුමාගේ සුරතෙන් පොලිස්පති තියාගාර මුදලින් වෙන් කරන ලද 5,95,000ක මුදලක් දැන් ලබා ගත්තා. ඉන් අනතුරුව මන්නාරම කොට්ටාසේ අපරාධ විමර්ශන කාර්යාංශයේ නිලධාරියෙකුගේ පුද්ගලික ඔත්තුකරුවෙකු විසින් ලබා දුන් තොරතුරකට අනුව සිදු කරන ලද සාර්ථක වැටලීමක් වෙනුවෙනුයි මේ ගරු ජනාධිපතිතුමාගේ සුරතින් තිළිණ දැන් පොලිස් සැරෙන් 36501 රත්නමල්ල නිලධාරියා විසින් 2,80,000ක මුදලක් නිලධාරී 7 දෙනෙකු වෙනුවෙන් වෙන් කරන ලද මේ මුදල දැන් ලබා ගත්තා. ඉන් අනතුරුව යාපනයේ පොලිස් වසමේ ගංජා හෙවත් කැනබිස් සැටයිවා එල් නොහොත් කේරළ ගංජා අත්අඩංගුවට ගැනීම වෙනුවෙන් සිදු කරන ලද සාර්ථක වැටලීම වෙනුවෙනුයි දැන් නිලධාරීන් තිළිණ ප්‍රදානය කරනු ලබන්නේ. මෙවැනි වැටලීම් සාර්ථකව සිදු කරන ලද කණ්ඩායම් හතක් සඳහා දවසේදී ගරු ජනාධිපතිතුමා
நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இந்த வெற்றிகரமான சுற்றிவளைப்பினை மேற்கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் 12 பேருக்கு ரூபாய் 4,70,000 பெறுமதியான போலீஸ் மா அதிபர் நிதியத்திலிருந்து பரிசு பொருட்கள் வழங்கி வைக்கப்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து கிளிநொச்சி போலீஸ் நிலைய குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரிக்கு ராணுவ புலனாய்வு உத்தியோகத்தினால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய
கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த படிவம் உறுதியுரை. இலங்கையானது நீங்களும் நானும் அன்பு காட்டும் எமது மதிப்புக்குரிய தாய் திருநாடாகும். விஷ போதைப் பொருள் அச்சுறுத்தலானது எமது தேசத்தின் வளமான எதிர்
අපේ අමාත්‍යාංශවල ලේකම් කුමාර පොලිස්පතිතුමා, අපේ පොලිසිය නියෝජිත ලේකම් මහත්වරු, නියෝජ්‍ය හමුදාවේ නිලධාරි මහත්වරු, ඒ වගේම අපේ දිසාපතිතුමා ඇතුළු ප්‍රාදේශීය ලේකම්තුමා, ග්‍රාම සේවක නිලධාරි මහත්වරු, සංවර්ධන නිලධාරි මහත්වරු ආදී බොහෝ දෙනෙක් මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්නවා.
பதினேழு
அதேபோன்று இங்கு வருகை தந்திருக்கும் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சின் செயலாளர்கள், போலீஸ் மா அதிபர், இராணுவ தளபதி, அதே போன்று இங்கு வந்திருக்கும் இராணுவ வீரர்கள், அதே போன்று அரசு அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், அதே போன்று மாவட்ட அதிபர் உள்ளிட்ட அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள்.
මා මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයට ඇවිල්ලා විවිධ අවස්ථාවල මෙහි වෙසෙන ජනතාව මුණ ගැහිලා තිබෙනවා.
நான் பல தடவைகளில் யாழ்ப்பாணத்திற்கு வந்து வருகை தந்து இங்கிருக்கும் மக்களை சந்தித்திருக்கின்றேன்.
ඒ සෑම අවස්ථාවකටම වඩා සුවිශේෂී අවස්ථාවක් තමයි අද මා සම්බන්ධ වන්නේ.
ஆனால் அனைத்து சந்தர்ப்பங்களையும் விட மிகவும் விசேடமான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் நான் இந்த சந்தர்ப்பத்தை கருதுகின்றேன்.
ඒ අන් කවරක්වත් නෙවෙයි,
அது வேறு ஒன்றுமல்ல,
අපේ රට,
எமது நாடு,
අපේ තරුණ පරම්පරාව, අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය මුළුමනින්ම පිළිගනිමින් මේ ව්‍යාප්තයෙන් තිබෙන මත්ද්‍රව්‍ය උවදුර පරාජයට පත් කිරීමේ අරමුණින් තමයි අද අපි තමුන්නාන්සේලා මුණ ගැහෙන්නේ.
எமது இளம் பரம்பரை, எமது அரசத்துறை முற்றுமுழுதாக விழுங்கிக் கொண்டிருக்கும் இந்த போதை வஸ்து இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நாங்கள் இன்று அனைவருமே சந்தித்திருக்கின்றோம்.
අපිට රටක් හැටියට විශාල බලාපොරොත්තු සහ අපේක්ෂාවන් තිබෙනවා.
நமக்கு ஒரு நாடு என்ற அடிப்படையிலே விசேடமாக பல்வேறு எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள் இருக்கின்றன.
අපේ රට ලෝකේ දියුණු රටක් බවට පරිවර්තනය කළ යුතුයි.
எமது நாட்டை உலகிலேயே மிக சிறப்பான ஒரு நாடாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது.
අපේ රට තුළ නීතිය විධානය ආධිපත්‍යය තහවුරු කළ යුතුයි.
எமது நாட்டில் இந்த சட்டத்துறை எல்லாத்துக்கும் சமனாக நடைமுறைப்படுத்த வேண்டும்.
අපේ රට තුළ ශක්තිමත් ආර්ථිකයක් ගොඩනැගිය යුතුයි.
எமது நாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருளாதாரத்தை அமைக்க வேண்டும்.
අපේ රට තුළ සාමකාමීත්වය, සහෝදරත්වය, විශ්වාසය ගොඩනැගිය යුතුයි.
நமது நாட்டிலே அமைதியாக நிலவும் சகோதரத்துவம் வாழும் மக்களை நாங்கள் உருவாக்க வேண்டும்.
ඒවා හොඳ රටක් අපේ දරුවන්ට හොඳ අනාගතයක් වෙනුවෙන් අවශ්‍ය වෙන කරුණු.
நமது நாட்டிலே இந்த நாட்டை சிறப்பான ஒரு நாடாக அமைக்கும் அந்த தேவை எமக்கு இருக்கின்றது.
එහෙත් අද මේ සියලු අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු එක් අභියෝගයක් හමුවේ යථාර්ථයක් බවට පත්වීමේ අනතුරකට අපි මුහුණ දී තිබෙනවා.
என்றாலும் ஒரு விடயம் தொடர்பிலே நாம் அனைவருமே இந்த விடயம் சிறப்பான நாட்டை அமைக்கும் விடயம் ஒரு என்று காணப்படுகின்றது.
ඒ අනතුර තමයි මේ විස මත්ද්‍රව්‍ය අනතුර.
அந்த அச்சுறுத்தல் தான் இந்த விசைப்போதை அச்சுறுத்தல்.
කිසිදු තැනක්.